சுவையான அரைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டை நல்லா நச்சு அதையும் எடுத்து எண்ணெயில் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆன பிறகு தக்காளி தக்காளி எடுத்து வதங்கிடுச்சு. இப்போது கீரை எடுத்து அதில் போட்டுருங்க. இது வந்து அரைக்கீரை. இது வேகிற செகண்ட்ஸில் நான் போயிட்டு கருவேப்பிலை பறிச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு செம்மையாக இருக்கா? இவருங்க சூப்பராக வதங்கிடுச்சு. இதை மூடி போட்டு இது பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே திறந்தே வச்சு இப்படி கிளறினாலே இதாகிடும். அதுக்கப்புறம் நான் பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலை, கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அது செடியிலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே போட்டு அப்படியே கிளற வேண்டியதுதான். லாஸ்ட்டாக உப்பு உப்பு ஃபஸ்ட்டே போட்டு வேக வைக்கக்கூடாது, லாஸ்ட்டாக தான் போடணும். போட்டு அப்படியே கிளறினா அருமையான அரைக்கீரை பொரியல் எப்படி நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ பார்த்ததுக்கு.